அதே போல இந்த சஹாபாக்கள் செஞ்ச தியாகங்கள் எடுத்துக்கொண்டோம்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் ஒரு பள்ளத்தாக்குல ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டினாங்க. அந்த காலத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த காலத்தில் யாரும் எங்களோட பேச மாட்டாங்க, யாரோடையும் எங்களுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. அப்போ நாங்கள் காய்ந்த இலை குலைகளை சாப்பிட்டு கொண்டிருந்தோம் சொன்னா சஹாபாக்கள் சொல்லக்கூடிய சந்த சம்பவங்கள் வருது. அப்போ நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எனக்கும் உங்களுக்கும் இந்த மார்க்கத்துடைய இந்த இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த அளவுக்கு தியாகங்கள், இதில் ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜ் சரி என்னுடைய என்ன இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக எனக்கு வந்தீங்களா சொல்கிறது நானும் நீங்களும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக வேண்டி நான் ஏதாவது ஒரு சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறேனா இது சொல்கிறது நானும் நீங்களும் யோசிச்சு பார்க்கணும். அதே போல் அதிகமான சம்பவங்கள் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக நியமிக்கப்பட்டதுக்கு பின்னால் இந்த மார்க்கத்தை இந்த மக்களுக்கு சொல்கிற நேரம் நீங்கள் எதிர்கொண்ட கஷ்டங்களில் மிச்சம் நீங்கள் கஷ்டப்பட்டது எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே கேட்குறாங்க, ஒவ்வொரு சம்பவமாக சொல்லி சொல்லி கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், அந்த கௌபத்துல்லாவில் அந்த காஃபிர்கள் உங்களுக்கு செஞ்ச சித்திரவதைகள், உங்களுக்கு செஞ்ச நோவினைகள், இது கஷ்டமாக இருந்துச்சுதா யா ரசூலுல்லாஹ்? அல்லது அந்த பள்ளத்தாக்குல உணவுகள் இல்லாம அந்த சஹாபாக்களோட நீங்க பட்ட கஷ்டம் அது கஷ்டமாக இருந்துச்சுதா யா ரசூலுல்லாஹ்? அதே மாதிரி ஒவ்வொரு ச சம்பவமா சொல்லி சொல்லி கேட்குறாங்க. கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, உன்னுடைய சமூகத்தார் தந்த கஷ்டத்துல நான் பட்ட கஷ்டம் மிக நோவினையாக இருந்தது எனக்கு அந்த தாயிஃபுக்கு போன சம்பவம் என்ற அடிப்படையில் நபி அவங்க சொல்றாங்க. எங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், தாயிஃபுக்கு போன நேரத்துல அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கல்லால் எறிஞ்சாங்க. அப்போ அதனால் இதை அறிவிக்கக்கூடிய சஹாபி அவங்க சொல்றாங்க எப்படின்னா, நபி அவர்களுடைய பாதணிகளோட அவங்களுடைய பாத பாதத்துல பாதத்தோட பாதணிகள்ல இரத்தம் ஒட்டி இருந்துச்சுதுன்னு சொல்ற அடிப்படையில் சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு அடிக்கப்பட்டிருக்கிறாங்க நபி அவங்க. நபி அவங்களுக்கு கல்லால் எரிஞ்சு அடிச்சு அடிச்சாங்க அந்த சிறுவர்களும் அந்த தாயிஃபுடைய மக்களும். அதனால நபியுடைய மேனியிலிருந்து இரத்தம் கொட்டியதுன்னு சொல்ற அடிப்படையில் அந்த விஷயத்தை சொல்றாங்க. ஏன் இந்த இந்த விஷயங்களை சொல்றோம்னு சொன்னா, எங்களோட வாழ்க்கையில இந்த தியாகங்கள் ஒரு படிப்பினையாக வரும். எங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சஹாபாக்களுடைய தியாகங்களை நாங்கள் முன்னுக்கு வச்சு அதன் அடிப்படையில் நாங்கள் செயல்படணும். அதே போல் இன்னொரு சம்பவம் தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கௌபத்துல்லாவுடைய சுகர் சுவர்ல சாஞ்சி கொண்டிருக்கிற நேரம் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து யா ரசூலல்லாஹ், அவங்க கஷ்டங்கள் தாங்க முடியாம அந்த எதிரிகள் செஞ்ச கஷ்டங்கள், எதிரிகள் அவங்களுக்கு கொடுத்த நோவினைகள் தாங்க இயலாம அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து யா ரசூலல்லாஹ், இதுக்கு ஒரு முடிவு இல்லையா யா ரசூலல்லாஹ், இதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நீங்க மு-, துஆ செய்ய மாட்டீங்களா யா ரசூலுல்லாஹ்னு கேட்க, கேட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அவசரப்படுறீங்க, உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகம் எந்த அளவுக்கு கஷ்டத்தை இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறார்கள் தெரியுமா சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர்கள இரும்ப பழுக்க காய்ச்சப்பட்டு அதன் மூலமாக அவர்களுடைய உடல்கள் வாரப்பட்டது, அதன் மூலமாக அவர்களுடைய மேனி, மேனியுடைய சதையை தாண்டி எலும்புகளையும் தாண்டி அந்த, அந்த, அந்த வேதனை போகும். அப்படி இருந்தாலும் அவர்கள் அந்த இஸ்லாத்தை விடல்ல, தான் ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தை அவர்கள் விடக்கூடியவங்களாக இருக்கல்ல. அப்படி பல விஷயங்களை நபி அவங்க சொல்றாங்க. அதே போல எங்களுக்கு தெரிஞ்ச பல சம்பவங்கள் தான் எங்களுக்கு தெரியும். ஆம், பல சஹாபாக்களுடைய சம்பவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களை ஒரு யுத்தத்துக்காக முஅத்தா போருக்காக வேண்டி அனுப்பக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுல தலைவராக இதனுடைய அமீராக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்து கொள்ளட்டும், அவரு ஷஹீதாகிட்டாருண்டா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அமீராக இருந்து கொள்ளட்டும், அவரும் ஷஹீதாகிட்டாருண்டா அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த த-, இந்த, இந்த கூட்டத்துக்கு தலைவராக இருந்து கொள்ளட்டும் சொல்ற விஷயத்தை சொன்னாங்க. அந்த மூணு சஹாபாக்களும் ஷஹீதாக்கப்படுறாங்க. அவங்களுக்கு போறதுக்கு முன்னாலேயே தெரியும், நபி அவங்க தன்னுடைய வாயால சொல்லிட்டாங்க, நீங்க ஷஹீதாக்க, ஷஹீதாக்கப்பட போறீங்கன்னு சொல்றது. ஆனா அவங்க யாரும் பார்க்கல, என்னுடைய குழந்தைகளை விட்டுட்டு போறேனே, என்னுடைய சொத்து செல்வங்களை நான் விட்டுட்டு போறேனே, என்னுடைய மனைவி மக்களை நான் இந்த தீனுக்காக அந்த மனைவி மக்களை விதவையாக்குறேனேன்னு சொல்றத அந்த சஹாபாக்கள் பார்க்கல. இந்த தீன் உலகத்துல மேலோங்கணும், இந்த அல்லாஹுடைய தீன் நான் இறந்தாலும் பரவாயில்ல, இந்த தீன் மேலோங்கணும் சொல்ற அடிப்படையில் இருந்தாங்க இந்த சஹாபாக்கள். அதே போல பெண்கள் எடுத்துக்கொண்டோம்டா, பெண்கள் பெண்களுடைய அடி விஷயங்கள் எடுத்துக்கொண்டோம்டா, இந்த மார்க்கத்துக்காக முதன் முதல்ல தியாகம் செய்தது ஒரு பெண்மணி, தன்னுடைய உயிரை கொடுத்தது ஒரு பெண்மணி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க ஷஹீதாக்கப்படுறாங்க இந்த மார்க்கத்துக்காக வேண்டி. அதே போல இப்னு அப்பாஸ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி அவங்க சொல்றாங்க வந்து எனக்கு ஒன்பது ஆண் குழந்தைகள். அவங்க சொல்றாங்க எனக்கு ஒன்பது ஆண் குழந்தைகள், ஒவ்வொரு மகனுடைய பேரையும் சொல்லி ஒவ்வொரு மகனுடைய அப்துல்லா இப்னு அப்துல்லா இப்னு அப்பாஸுடைய கபரு ஒவ்வொரு சஹாப் ஒவ்வொரு மகனுடைய பேரையும் சொல்லி அவருடைய கபரு இந்த இடத்துல அடங்கப்பட்டிருக்குது. ஆனா எந்த ஒரு மகனுடைய மையத்தையும் நான் என்னுடைய கண்களால பார்க்கலன்னு சொல்ற விஷயத்தை சொல்றாங்க. ஏண்டா அந்த அளவுக்கு சஹாபாக்கள் தியாகம் செஞ்சாங்க. அந்த தாய்மார்களும் அதற்காக வேண்டி தன்னுடைய மகன்மார அந்த அந்த தீனுக்காக வேண்டி அனுப்பி வச்சாங்க. அப்ப இந்த ஒவ்வொரு சம்பவங்களின் மூலமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னது? நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, புகாரியில் வரக்கூடிய ஒரு சம்பவம் தான், எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அதிகமாக ஹதீஸ்கள் அறிவித்த ஒரு சஹாபி. அவங்க சொல்கிறாங்க, நான் மஸ்ஜிது நபவியில பசியின் காரணமாக பல நாட்கள் பட்டினியின் காரணமாக வயிறு ஒட்டிக்கும், யாரும் வந்து சாப்பாட்டுக்காக அழைச்சி கொண்டு போக மாட்டாங்களா என்று நான் பார்த்து கொண்டிருப்பேன்னு சொன்னாங்க. யாரு? அல்லாஹு தாலா யாரை பார்த்து நாங்கள் இவங்களை பொருத்தி கொண்டோம்னு சொன்னானோ, அல்லாஹு தாலா யாரின் மூலமாக இந்த தீனை இந்த இஸ்லாத்தை வளர்த்தானோ அந்த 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 நபித்தோழர்கள் சொல்ற விஷயங்கள் நானும் நீங்களும் எந்த அளவுக்கு தியாகம் செஞ்சுக்கிறோம். இந்த இந்த மார்க்கத்தை இந்த மார்க்கத்தை நான் படிச்சு கொள்றதுக்காக வேண்டி நான் எந்த அளவுக்கு தியாகம் செஞ்சுக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு என் என்னுடைய தியாகம் என்னது இந்த மார்க்கத்தில்? அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்களே, லேசா சொர்க்கம் போகலும்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்களான்னு சொல்லி, நானும் நீங்களும் அஞ்சு நேரம் அதுவும் சரியாக தொழாம இந்த தீனுடைய பல விஷயங்கள்ல கோட்டை விட்டு கொண்டு என்னுடைய கொள்கையில அதுல நான் உறுதியானவனாக இல்லை, நபியை பின்பற்ற விஷயத்துல நான் உறுதியானவனாக இல்லாத நிலைமையில நான் சொர்க்கத்தை எதிர்பார்த்தவனாகிறேன். கட்டாயம் வரணும், ஆனா எந்த அளவுக்கு அதுக்குரிய செயல்பாடுகள் என்னிடத்தில் இருக்குது சொல்றதை நானும் நீங்களும் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். அதனால இந்த சஹாபாக்களுடைய தியாகங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வரணும். எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ அதன் அடிப்படையில் எங்களோட வாழ்க்கை அமைச்சு கொள்றதுக்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்ப குத்துபாவில் என்ன விஷயங்கள் பார்த்தோம் என்பது எங்களுக்கு தெரியும். சஹாபாக்கள் செஞ்ச தியாகங்கள் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இந்த மார்க்கத்தை அவங்க படிச்சு கொள்றதுக்காக வேண்டி, அந்த கொள்கையில் அவங்க உறுதியாக இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க செஞ்ச தியாகங்கள், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுனால அவர்களுடைய உயிர்களை அவங்க தியாகம் செய்திருக்கிறார்கள். அதே போல் அவர்களுடைய குழந்தைகளை அவங்க அனாதையாக்கிக்கிறாங்க. அதே போல் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை, அந்த சஹாபாக்கள் தன்னுடைய தோழர்கள் அந்த எதிரிகளால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நோவினைகளை பார்த்து இந்த சஹாபா அந்த சஹாபாக்களை பார்த்து நபி அவங்களாலே தாங்கிக் கொள்ள முடியல. நபி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த தோழர்களை அபிசீனியாவுக்கு முதன் முதலாக அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே ஈந்தா நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீங்கன்னு சொல்கிற அடிப்படையில் அபிசீனியாவுக்காக அந்த தோழர்களை அனுப்பி வச்சாங்க. அதே போல் அதுக்கு பின்னால் நடந்த ஹிஜ்ரத்து தான் மதீனா.